அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். ஆறு பனிரெண்டு இருபத்தி நான்கிலே திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய அம்பேத்கர் குறித்த அந்த நூலினை தொகுப்பாய்வு செய்த நூலாக வெளியிட்டிருக்கிறார். அது ஆந்த்ரோபாலஜி முறையில் வெளியிடப்பட்டதா, அவரே இயற்றினாரா என்பதெல்லாம் வேறு விடயம். அவர் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற வலிமையான ஒரு பொறுப்பிலே இருந்தார். வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஒரு குழுமத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அது தேர்தல் ஆலோசனை மற்றும் தேர்தல் சம்பந்தமான செயல்படக்கூடிய ஒரு குழுவாக இருக்கிறது. அவர் தன்னுடைய நூல் வெளியீட்டு விழாவிலே தவெகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களை அழைத்து அதே மேடையில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் அழைக்கலாம் என்று கருதியிருந்த வேளையில் இது அரசியல் பேசுபொருளாக ஆகும், இது பல்வேறு சர்ச்சைகளை உண்டாக்கும் என்ற காரணத்தினால் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள முடியாமல் போனது ஒரு புறம் இருக்க, அந்த மேடையிலே திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டது பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் முதலமைச்சராவது அல்லது துணை முதலமைச்சராவது என்கின்ற அந்த ரீதியாக அவர் தன்னுடைய பேச்சினை வகித்திருந்தார். அதில் என்ன பிழை இருக்கிறது? கூத்தாடி என்று விஜய் அவர்களை யாராவது குறிப்பிட வேண்டும் என்றால் அதே நிலையில்தான் கூத்தாடியாக இருந்து வந்தவர்தான் எப்பொழுது இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் என்பதில் மாற்று கருத்து யாருக்காக இருக்கிறதா? கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கடைக்கோடி தொண்டனாக இருப்பதில் மகிழ்ச்சி, சினிமாவுக்கு சினிமா என்பது வேறு, அரசியல் சினிமாவில் நடிக்கிறேன் என்ற காரணத்தினாலே நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை, அல்லது அரசியல் குடும்பத்தில் பிறந்தேன் என்பதற்காகவே நான் அரசியல்வாதியாக ஆக வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயமில்லை என்று விழித்தவர்தான். இதே சன் தொலைக்காட்சியிலே இந்த நிகழ்வு நடைபெற்றது. நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். நீங்கள் அதே கட்சியில் அவர் பிறப்பதற்கு முன்பாக எம்எல்ஏக்களாகவும் மந்திரிகளாகவும் இருந்த துரைமுருகன் உள்ளிட்ட பல்வேறு மூத்த நபர்கள் இருக்கின்ற போது வெறும் நான்கே ஆண்டுகளில் அவருக்கு துணை முதல்வர் என்ற பதவியை கொடுத்தது. ஊரையெல்லாம் அடித்து உலகில் போடுகின்ற அதே கட்சி தன்னுடைய பணத்திலிருந்து ஒற்றை பை பைசாவை அல்லது ரூபாயை எடுத்து மக்களுக்கு வாக்குக்காக கூட நீங்கள் பணம் கொடுத்தீர்கள். ஆனால் எப்படி கொடுத்தீர்கள்? எல்லா கார்ப்பரேட்டுகளிடம் இதே ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மாமனாராகிய லாட்ரின் மார்டின் அவர்களிடத்திலே இருந்து தேர்தல் ஒப்பந்த பாண்ட் என்ற அந்த ரீதியில் ஐநூற்று முப்பதுக்கு கோடிகளை நீங்கள் பெற்றது உண்மைதானே? அப்படி இருக்கின்ற நிலையில் நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சியை திரள்நிதி கட்சி என்று உங்களால் விமர்சிக்க முடியவில்லை. இங்கே நாம் விமர்சித்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரும் சீமானும் உச்சத்தை எட்டிவிடுவார்கள், மக்களிடத்திலே நேரடியான பார்வை பட்டுவிடும் என்று கில்லிங் இன் சைலன்ஸ் செய்கின்ற அந்த பாணியை ஆளும் தரப்பு செய்கிறது. இதே திமுகவினுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் மற்றும் அதனுடைய அமைச்சர்கள் தவிர்த்து வந்தார்கள். அரசல் புரசலாக தங்களுடைய உள்ளரங்கிலே அவர்கள் சீமான் குறித்து பேசுவது உண்டு. ஏனென்றால் தனித்த தத்துவத்தோடு ஒரு கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய தலைவர் வீரியமாக இருக்கிறார், அதனுடைய தொண்டர்களும் வீரியமாக இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் சில வேளைகளில் விஜய் அவர்களையும் ஆதரிக்க வேண்டியிருக்கிறது. அப்படி இளைய தலைமுறையை வாக்குகளை கவரக்கூடிய ஒருவராக விஜய் முன்னிறுத்தும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சரியும் என்ற நீங்கள் நம்பக்கூடிய சில போலியான விடயம் வர தேர்தலில் அது வெளிப்படும். அதை நீங்கள் பார்ப்பீர்கள். தமிழ் தேசியவாதிகள் எப்படிப்பட்டவர்கள், தமிழ் தேசியத்திலிருந்து ஆங்காங்கே சில சில காய்ந்து போன சருகுகளை நீங்கள் உதிர வைப்பது என்பது அது அதை பேசு பொருளாக்கி நாம் தமிழர் கட்சியிலிருந்து கூண்டோடு எல்லோரும் செல்கிறார்கள் என்றெல்லாம் நீங்கள் அரசியல் செய்தீர்கள். இப்பொழுது அடுத்த கட்டமாக கடந்த ஓராண்டாக திரு வருண் ஐபிஎஸ் அவர்களை களத்திலே இறக்கிவிட்டு திமுகவினுடைய அந்த ஆளும் தரப்பினுடைய மருமகனுக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்களுக்கும் சொம்படிக்கின்ற வேலையை அல்லது அவர்களுக்கு அவர்களுடைய மனம் குளிர்கின்ற விதத்திலே நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்தக்கூடிய விதமாக திரு வருண் அவர்கள் வடநாட்டிலே நடைபெற்ற அந்த ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய அந்த மாநாட்டில் அனுமதியோடு கலந்து கொண்டாரா, அனுமதியின்றி கலந்து கொண்டாரா, என்ன பேசுகின்றோம், தான் பேசியதை தொகு அந்த நாம் தமிழர் கட்சி குறித்து அவர் எடுத்த அந்த காணொலியை பொதுவெளியில் விட்டு தமிழ் சாவனிஸ்ட் என்று இந்த தமிழ் நிலத்தின் உரிமைக்காக நிற்கக்கூடிய ஒரு கட்சியை தமிழ் சாவனிஸ்ட் என்று சற்றும் சிந்திக்காத இவரெல்லாம் எப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆனார் என்ற வினா நம்மிடத்திலே எழக்கூடிய அளவிலே கொஞ்சமும் மூளையற்ற ஒருவர் செய்யக்கூடிய விதமாகத்தான் இந்த செயலை அவர் செய்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், உங்களிடத்திலே வழக்கு வருகிறது என்றால் அதை நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக நீங்கள் தரவுகளை எடுத்தீர்கள் என்றால் அதை கனம் கோர்ட்டிலே சமர்ப்பிக்க வேண்டும். ஒளிநாடாக்களை நீங்கள் தனிப்பட்ட ஒளிநாடாக்களை அரசியல் ரீதியாக பேசக்கூடியவற்றை எடுத்து மூன்றாம் தரத்தில் நான்காம் தரத்திலே எடுக்கக்கூடிய இடத்திலே கொடுத்து ஒரு கட்சியை உடைக்க நினைப்பது அல்லது அந்த கட்சியிலே ஊறு விளைவிக்க நினைப்பது, இது எல்லாம் எந்த ஐபிஎஸ் அதிகாரி செய்யக்கூடிய வேலை? தமிழ்நாட்டிலே நாற்பதற்கும் மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் சற்றேறக்குறைய இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் எல்லோரிடத்திலும் இல்லாத ஒரு விதம் உங்களிடத்திலே இருப்பது என்ன? ஏன் நீங்கள் உதயநிதியினுடைய விசிறியாக இருக்க விரும்புகிறீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே சமயத்தில் உங்களுடைய புகழ் வெளிச்சம் பெற வேண்டுமென்றால் நாம் தமிழர் கட்சியை சாட வேண்டும் என்று வருண் ஐபிஎஸ் அவர்கள் நடந்து கொண்டார்கள். காவல்துறையை வைத்து ஒடுக்குவது என்ற ஒரு பாங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இந்த விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசிய அந்த கூற்றுக்கு வந்து விடுவோம். இங்கே பிறப்பின் அடிப்படையில் மட்டுமே ஒருவர் முதன்மை பொறுப்புக்கு வருவது எந்த விதத்திலும் சரியல்ல. வேங்க வயல் சம்பவம், குடிநீரிலே மலம் கலக்கப்பட்டது. ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் சற்றேறக்குறைய மூன்று ஆண்டுகளை முடித்து விட்டீர்கள். இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? நீங்கள் விஜய் அவர்கள் களத்திற்கு வர வேண்டும், மக்களோடு மக்களாக இருந்து செயலாற்ற வேண்டும் என்று சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் நான்கு நெறியிலே தாழ்த்தப்பட்டவன் என்ற மாணவன் கொடுமைப்படுத்தப்பட்ட போது அந்த நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் முன்மொழிந்தீர்கள் அல்லவா? தேர்தலில் எல்லோருக்கும் எல்லாமும் என்ற கூற்றை முன்மொழியக்கூடிய இதே திமுக விசிகவினுடைய தலைவர் நீங்கள் தொல் திருமாவளவன் நீங்கள் சொல்லி வந்த அதே கூற்றை தானே ஆதவ் அர்ஜுனா முன்மொழிந்திருக்கிறார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று இந்த கூற்று இன்றைக்கு நேற்றைக்கு வந்ததல்லவே, இருபத்தைந்து ஆண்டுகளாக நீங்கள் சொல்லி வந்ததுதானே. திரு மூப்பனார் அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் கூட இதே வார்த்தைகளை சொல்லி நீங்கள் அரசியல் செய்தது உண்மைதானே. கட்சிக்கு வலு சேர்த்திருக்கக்கூடிய ஒரு நபரை உடனடியாக மேலிடத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக கூட்டணி நெருக்கடிகள் என்றெல்லாம் கூறி நீங்கள் எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில போட்டு வச்சோம், எஜமான் சொல்லுக்குத்தான் நாங்களெல்லாம் கட்டுப்பட்டோம் அப்படின்னு ரஜினிகாந்தனுடைய படத்திலே வரக்கூடிய அந்த பாடல் வரிகளைப் போல இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு என்ன சொல்கிறது, அல்லது அதே தி விசிகாவினுடைய மற்ற துணைச் செயலாளர்கள் இணைச் செயலாளர்கள் என்றெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் பதவி சுகத்திற்காக அதில் நின்று கொண்டிருக்க வேண்டும். திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய கூற்றில் எந்த ஒரு பிழையும் இல்லை என்று உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கின்ற ஒரு சூழலில் கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாக நீங்கள் அரசியல் ராஜதந்திரி என்பது எங்களுக்கும் தெரியும். ஆனால் பதவி வேண்டும், தன்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு, உங்களுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டி அல்லது அந்த வாக்கு உங்களுடைய சீட்டுகளை பெறக்கூடிய அந்த ஆற்றலை பெருக்குவதற்கு நீங்கள் என்னவெல்லாம் செய்வீர்கள் என்றும் எங்களுக்கு தெரியும். அது ஒரு புறம் இருக்க, தமிழ் தேசிய கட்சியை தமிழ் சாவனிஸ்டுகள் என்று குறிப்பிட்டிருந்த திரு வருண் ஐபிஎஸ்ஐ நீங்கள் கண்டித்து பேசவில்லை. நீங்கள் கண்டிக்காததனுடைய காரணம் எங்களுக்கு தெரியும். ஊரில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் யாதொரு பிரச்சனை என்றாலும் அங்கே முதல் முதலாக வந்து நிற்பது நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமையும் அதனுடைய தொண்டர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் என்று சொல்லக்கூடிய.